வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கிற தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது இந்திய அணியினுடைய தலைவர், ஒரு நாள் அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ரோஹித் சர்மாவினுடைய ஒரு நக்கலான ஒரு செய்தி. குறிப்பாக ரோஹித் சர்மா இலங்கையிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான மொழிகளில் மிக பிரதானமான ஒரு மொழியாக இருக்கக்கூடிய சிங்கள மொழி பேசுகின்ற ஒரு தகவல் ஒன்றை தான் நான் உங்களுக்கு இந்த காணொலியை வைத்திருக்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியுடைய இறுதியிலே அவர் பேசிய வார்த்தையினை வீடியோவாக நீங்கள் பார்க்க முடியும் என்பதனையும் உங்களுக்கு அறிய தருகிறேன். அதற்கு முன்பதான் நீங்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் முறை பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டு விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இந்திய அணியினுடைய தலைவர் ரோஹித் சர்மா, ஒரு நாள் போட்டியினுடைய தலைவர் ரோஹித் சர்மா ஒரு ஜாலி டைப்பானவருங்க. குறிப்பாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்திய அணியிலே பிரபலியமான ஆரம்ப துடுப்பாளராக இருக்கக்கூடிய எஸ்.எஸ். ஜெய்ஸ்வால், அதே போன்று ரிஷப் பந்த் போன்றவர்கள், அதே போன்று மிக முக்கியமாக சமூக வலைதளங்களில் பேசு பொருளாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய யூடியூப் தளங்களில் அதிகமாக பேசுகின்ற ரவிச்சந்திர அஸ்வின் போன்றவர்கள் ரோஹித் சர்மா தொடர்பாக மிகச்சிறப்பான முறையில் குறிப்பிடுவார்கள். குறிப்பாக அவர்கள் சொல்லுவார்கள், அதாவது விளையாட்டு என்பது வரும்பொழுது அதாவது விளையாட்டு மைதானங்களில் ஒரு ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய வீரர், குறிப்பாக ஒவ்வொரு வீரரும் இப்படி இப்படி விளையாட வேண்டும், இப்படி இப்படி விளையாட வேண்டும் என்பதாக புத்திமதிகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு வீரர், ஒரு ஜாலி டைப். அது மாத்திரமல்லாமல் ரிஷப் பந்தை நீங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரோஹித் சர்மாவோடு ஒரே ஒரு ஜாலியான ஒரு டைப்பிலே தான் இருப்பார். ரோஹித் சர்மா ஒன்றை பேசும்பொழுது அவர் முறைத்து பார்ப்பார், இவர் ஏதாவது பேசும்பொழுது ஒரு நக்கலுக்கு முறைத்து பார்ப்பார். இப்படி ஒரு ஜாலி டைப்பான ஒரு மனுஷன் தான் இந்திய அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த வகையிலே இலங்கை விசஸ் இந்திய அணிகளான மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடரினுடைய மூன்றாவது போட்டியிலே ஒரு அற்புதமான ஒரு கலக்கலான ஒரு நக்கலான விடயம் ஒன்று, நக்கல் என்று சொல்ல முடியாது, ஒரு அதாவது எப்படி இந்த இலங்கை பாணியிலே எப்படி மச்சான் நல்லா போல் போடுறாடா, அப்படியே போடு அப்படியே போடுன்னு எப்படி நம்ம இலங்கையில் சிங்களத்தால் சொல்லுவோமோ, இதை இந்த ரோஹித் சர்மா இலங்கை மொழியாக இருக்கக்கூடிய இந்த சிங்கள மொழியில் பேசுகின்றார். உண்மையிலே பார்ப்பதற்கு ஒரு ஜாலி டைப்பாக இருக்கிறது. எப்படின்னு சொன்னால், அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய இலங்கை அணி பந்து வீசும் பொழுது இலங்கை விக்கெட் காப்பராக இருக்கக்கூடிய குசல் மெண்டிஸ் இலங்கை அந்த போலரை பார்த்து யார் பந்து வீசுகிறார்களோ அவர்களை பார்த்து சொல்லுவார், மச்சான் அண்ணா ஹரி மச்சான் அண்ணா ஹரி மச்சான் மேக்க ஹரி மச்சான் மேக்க ஹரி என்பதாக சிங்கள மொழியிலே சொல்வார். அதாவது மச்சான் இதுதான் மச்சான் போல், இதுதான் மச்சான் போல், இப்படி பந்து வீசு மச்சான், அண்ணா ஹரி மச்சான், அத்தா மச்சான் போல், அதான் மச்சான் மச்சான் போல், மேக்க ஹரி மச்சான், அதான் மச்சான் லென்த்து, அப்படித்தான் போடணும் அப்படித்தான் போடணும்னு சொல்லி போட்டு, அதாவது தமிழால் உங்களுக்கு மொழிபெயர்த்து தந்தேன். அதாவது இப்படி சிங்கள வார்த்தையை உபயோகிப்பார் இலங்கை அணியினுடைய விக்கெட் காப்பாளராக இருக்கக்கூடிய குசல் மெண்டிஸ். இதை எங்கட இந்திய அணியினுடைய ஒரு நாள் போட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா இதை கவனமாக உன்னிப்பாக கேட்டுட்டு இருந்து போட்டு இந்தியா இலங்கை அணிக்கு எதிரான தொடரில், இலங்கை அணிக்கு எதிரான போட்டியில் வந்து அக்சர் பட்டேல் பந்து வீசுவார், ரிஷப் பந்த் கீப்பராக இருப்பார். ஸ்லிப்பாக இருக்கக்கூடிய இந்த ரோஹித் சர்மா
Bowling.
Axar Patel பந்து வீசும் பொழுது இலங்கை அணியினுடைய பத்து நிசங்க துடுப்படுத்தாடி கொண்டிருப்பார். இந்த சந்தர்ப்பத்தில் தான் என்ன செய்வார்னு சொன்னால், ரோஹித் சர்மா அங்கே பின்னுக்கால இருந்துக்கிட்டு அண்ணா ஹரி அண்ணா ஹரி மேக்க ஹரி மேக்க ஹரி என்பதாக நக்கலாக பேசுவார். அதாவது சிங்கள மொழியில் அவர் சொல்லுவார், உண்ட போல் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னதோட ரிஷப் பந்த் இப்படி திரும்பி ஒரு பார்வை ஒன்று பார்த்து நக்கலுக்கு சிரிப்பார். இது வந்து சமூக வலைத்தளங்களில் ஒரு பேசு பொருளாக தற்பொழுது வைரலாக இந்த வீடியோ பரவி கொண்டிருக்கிறது. காரணம், ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதன், அதாவது ஜாலி டைப் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக இந்த வீடியோ இருந்தது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதே போன்ற ஜாலியான அட்டகாசமான கலக்கலான வீடியோவை நீங்கள் பார்க்கணுமா இருந்தால் மறக்காம இந்த பாபா தமிழ் ஸ்கூல் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் தட்டி வச்சுக்கொள்ளுங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துள்ளோம். இதே போன்ற மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களையும் விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.